ஹாய் கைஸ், இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற வாழை படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த ரிவ்யூவில் பார்க்க போகிறோம்.
சனி
சனி ஞாயிறு லீவ் விட்டால் வாழைத்தார் தூக்க போகணுமேன்னு எல்லா நாளும் ஸ்கூல் வைக்கணும்னு சாமி கிட்ட வேண்டி இன்ட்ரோ ஆகுறாரு நம்ம ஹீரோ. இவர் ஸ்கூல் போயிட்டு டீச்சர் கூட பண்ணுற அட்ராசிட்டிஸ் எல்லாம் ஃபன்னாக இருந்துச்சு. நம்ம எல்லாருமே அப்படி ஒரு லைஃப்பை கடந்து தான் வந்திருக்கோம். ஸோ அதெல்லாம் ஈஸியாக நம்ம கூட கனெக்ட் ஆச்சு. ஒரு பக்கம் அம்மா வாழைத்தார் தூக்க அட்வான்ஸ் வாங்குறது, மறுபக்கம் டீச்சரோட கர்ச்சிஃபை எடுத்து வச்சுட்டு பசங்க பண்ணுற லூட்டின்னு செம்ம ஜாலியாக போச்சு ஃபர்ஸ்ட் ஹாஃபு.
மறு
படத்தோட இன்னொரு ஹீரோ பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். அது யாருன்னா படத்தோட ஹீரோ ஃப்ரெண்ட் சேகர் தான். இவர் பண்ணுற டைமிங் காமெடிக்கெலாம் கிளாப்ஸ் அல்லு அல்லுன்னு அல்லுச்சு தேட்டரில். அதுவும் முள்ளு குத்துனா வாழைத்தார் தூக்க வேணாண்டான்ற ஐடியாவை சரியாக எக்ஸிக்யூட் பண்ணாமல் அவர் அம்மா கிட்ட அடி வாங்குறதுலாம் வேற லெவல் ஃபன். இப்படி ஒரு பக்கம் கதை போக, மறுபக்கம் திவ்யா துரைசாமியும் கலையரசனும் லவ் பண்ணுவாங்க. கலையரசன் உரிமைக்காக போராடுற இளைஞனா நடிச்சிருக்காரு படத்துல. படம் மொத்தமாகவே ஸ்கூலு வாழைத்தோப்புன்னு ஒரே லொக்கேஷன்ல மாத்தி மாத்தி நகரத்தினால அங்கங்க நமக்கு போர் அடிக்க ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆடியன்ஸ் எல்லாரையும் செட் பண்ணிட்டு செகண்ட் ஹாஃப்ல கிளைமேக்ஸை நோக்கி மட்டும் கதையை கொண்டு போயிருக்காரு மாரி செல்வராஜ். அதுவும் செகண்ட் ஹாஃப்ல வர்ற பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி சாங்லாம் வேற லெவல் வைப். கண்டிப்பா ட்ரெண்டிங் ஆக போற டீச்சர் சாங்கா இது கண்டிப்பா இருக்க போகுது. படத்தோட மொத்த கதையுமே கிளைமேக்ஸ் வர்ற அந்த இருபது நிமிஷம் தான். இந்த இருபது நிமிஷத்தையும் நம்மளை கனத்த இதயத்தோட பார்க்க வச்சுட்டாரு மாரி. ஒரு பக்கம் பசி, மறுபக்கம் இறப்புன்னு பின்னணி இசையில பையனோட மூச்சு காத்தை மட்டும் விட்டு அம்மாவை கதற விட்டு நம்மளோட கண்ணை எல்லாம் குளமாக்கிட்டாரு மாரி செல்வராஜ். வாழ்வியல் சினிமாவுக்கு பல விருது கிடைக்க போறது கன்ஃபார்ம் தான். குறியீடுகள் பெருசா படத்துல இல்லாதது படத்துக்கு பெரிய பிளஸ். எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம போனீங்கன்னா வாழைப்படம் கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். பட் மாரி செல்வராஜ் ஸ்கிரீன் பிளே கொஞ்சம் வேகமா பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு இடத்துல ஃப்ரேமை வச்சு அது வழியாக கதை சொல்கிறேன்னு ரொம்ப லென்த்தாக இழுக்கிறாரு. அதெல்லாம் பார்க்குற நமக்கு அங்கங்கே போர் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நம்ம அவர் சொல்கிற போகிற விஷயத்த நம்ம ஏற்றுப்போம், நமக்கு அது புரிஞ்சிரும். இருந்தாலும் ஃப்ரேம் அந்த இடத்த விட்டு நகராமல் அப்படியே இருக்கிறது ரொம்ப கடுப்பாக இருந்துச்சு.
அது
இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிட்டு மேடை பேச்சுக்களையும் கொஞ்சம் குறைச்சா மாரியோட வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது. மொத்தத்தில் வாழை படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாழை மூவி கண்டிப்பாக ஒரு ஆவரேஜ் படமாக தான் வந்திருக்கு. ஏன் நான் ஆவரேஜ் மூவி அப்படின்னு சொல்கிறேன்னா கதைக்களம் பெருசாக இல்லாட்டியும் ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது.
ஏ
அதனால தான் இந்த படம் ஆவரேஜ் படமாக வந்திருக்கு. எல்லா கேரக்டருமே செம்மையாக நடிச்சிருக்காங்க.
ஆர்டிஸ்ட்
ஆர்டிஸ்ட்டை பயங்கரமாக வேலை வாங்கின மாரி செல்வராஜ் கதையை இன்னும் கொஞ்சம் வலுவாக தீட்டியிருந்தால் கண்டிப்பாக ஒரு எபோ ஆவரேஜ் மூவியாக வாழைப்படம் வந்திருக்கும். இது போன்ற சினிமா அப்டேட்டுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது.